உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மீன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே வந்து நிற்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று மாளவிகா யோகத்தை கொடுக்கக்கூடிய ராஜயோக அமைப்பை பற்றி இந்த காணொலியில தெளிவாக நாம் விவரமாக பார்க்கலாம். ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன்னா, உங்களுடைய ராசியினுடைய அதிபதி குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிமாற்ற யோகம், இவர் வீட்டில் அவரும் அவர் வீட்டு இவரும், அசுர குருவும் தேவ குருவும் பரிமாற்ற யோகத்தில் நின்று அவர்களது பார்வை உங்களது ஏழாம் வீட்டில் விழக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மீனராசி என்பர்களே, கடந்த ஏழரை சனியினால மிகுதியான மன அழுத்தங்களை சந்திச்சது மீனராசி அன்பர்கள் தான். ஏன்னா இந்த குரு பகவானுக்கு தான் சனி பகவான் எப்பவுமே சோதனை அதிகமாக கொடுப்பார். அப்போ அவர் எந்த இடத்துல உண்டாக்குவார்னா, விரயஸ்தானத்துல வந்து எப்பவுமே ஒரு கிரகம் மறைந்து அந்த இடத்த பலம் பெறக்கூடாது. அப்போ உங்களுக்கு சனி பகவான் 12ஆம் வீட்டில மறைந்து ஆட்சி பெற்றுட்டார். அப்போ என்ன ரிஸ்க் எடுத்தாலும் எவ்வளோ பாடுபட்டாலும் கஷ்டப்பட்டு ஒருபடி மேலே ஏறினா நாலு படி சரிஞ்சு கீழே வரக்கூடிய நிலை. ஆக ஏதோ ஒரு விஷயம் உங்களையும் தாண்டி உங்களை பிளாக் பண்றதும் பிரேக் பண்றதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இனம் புரியாத குழப்பங்கள் குடும்ப ரீதியிலையும் சரி, எது எடுத்தாலும் எங்க பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளோடையே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை கண்ணுக்கு தெரியுது. இதுல கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்ட்டு எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்களோ அப்படியே அந்த பணம் அங்கே லாக் ஆகி பிளாக் ஆகி நின்னா எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட பிரச்சனைகளை அதிகமாக சந்தித்தவங்க மீனராசி என்பர்கள். ஏமாற்றங்கள், நிறைய ஏமாற்றங்கள். நம்பி ஏமாந்துட்டீங்க, நம்பி பணத்தை போட்டீங்க, போட்ட பணம் அப்படியே பிளாக். ஆன்லைனில் நிறைய இழப்புகள் சந்தித்தவங்க மீனராசி அன்பர்கள் தான். உங்களை மாதிரி மனவேதனைகளை அடைஞ்சு வேதனையில் நின்று அந்த வேதனையை எப்படி மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க கூட முடியலையே, அப்படின்ற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் நினச்சி நினச்சி வேதனைப்பட்டு இதற்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை உண்டாக்கணுன்ற எதிர்பார்ப்பில் மீண்டும் உங்களுடைய இடத்த நீங்கள் பிடிக்கணும், சாதிச்சு காட்டணுன்ற எண்ணத்தோடு நிற்கிறீங்க. அப்பேற்பட்ட மீன ராசி என்பர்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சவங்க, இன்னைக்கு வரைக்கும் உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில சோதனைகளை மிக கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க. இந்த நிமிடம் கூட உங்களுக்குள்ள இனம் புரியாத பயம், வரவு செலவுகளில் குடுக்கல் வாங்கல் ரீதியில உங்களுடைய நாணய நம்பிக்கை கெட்டு போயிடுமோன்ற ஒரு பயம், தொழில் ரீதியில எங்க சரிவுகளை சந்திச்சு இந்த தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாம விட்டு வெளியில வந்துடுற மாதிரியான ஒரு நிலைமை உருவாயிடுமா அப்படின்ற அளவுக்கு குழப்பம். நிறைய பேர் தொழிலை விட்டு வெளியில வந்துடலாமான்ற அளவுக்கெல்லாம் யோசிச்சுட்டீங்க. எங்கேயாவது வேலைக்கு போய் பொழைச்சிக்கலாமான்ற அளவுக்கெல்லாம் யோசிச்சுட்டீங்க. உங்ககிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய தொழிலாளிக்கு இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷம் முதலாளிக்கு உங்களுக்கு இல்லை. உங்க வாழ்க்கையில் உங்களோட நட்பு வச்சவங்க, உங்களோட சேர்ந்தவங்க, நீங்க வழிகாட்டினவங்கெல்லாம் இன்னைக்கு எங்கேயோ இருக்கிறாங்க. நீங்க கால்குலேஷன் பண்ணி ஒருத்தருக்கு ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா 100% அது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதே விஷயத்தில் நீங்க இறங்கி செய்து அது டிராப் ஆகுது, என்னன்னே தெரியல. இது கொஞ்ச நாளாவே இது வந்து உங்களை ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு அருமையான நேரம். எப்படின்னா 2029 ஜனவரி மாதம் 29ஆம் தேதி, 2025 ஜனவரி மாதம் 29ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்களது 12ஆம் வீட்டில இருந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு வரார். மாளவிகா யோகம் உச்சம் பெற்று நிற்கக்கூடிய அமைப்பு. உச்சத்தில் மாளவிகா யோகம் இருக்கிறது சர்வ சாதாரண அமைப்பு கிடையாது. அது உங்களுக்கு அருமையான வாய்ப்பு. அந்த யோகம் சரியா 120 நாட்கள் மே மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்க. இந்த நேரத்தில் தீராத பிரச்சனை தீரும். ரொம்ப நாளாக தீர்க்க முடியல, முடிக்க முடியல இந்த ப்ராஜெக்டை அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை முடிச்சிருவீங்க. இந்த கமிட்மெண்ட்டை நானும் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன், அது என் ரூட்டுக்கு வரலன்னு நினச்சிங்கன்னா அது இந்த நேரத்தில் பேசுங்க, வந்துடும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் காப்பாற்றிடுவீங்க. தொழில் ரீதியில் ரொம்ப நாளாக ரிஸ்க் எடுக்கிறேன், என்னால் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியலன்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் அதற்குரிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். மூவ் பண்ணீங்கன்னா தொழில் ஹை கிளாஸுக்கு கொண்டு போயிடுவீங்க. வேலையில் நிறைய இடையூறுகள் சந்திச்சுட்டே என் கூட இருக்கிறவங்கள துரோகம் பண்ணக்கூடிய நிலை கண்ணுக்கு தெரியுது. உங்களுடைய பேர், புகழ், நம்பிக்கை, நாணயத்தை கெடுக்கணுன்ற முயற்சிகள் நடந்திருக்கும். அது எல்லாத்தையும் உடைச்சு சுக்குநூறாக்கி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக உட்காந்துருவீங்க. இது எல்லாமே இந்த நேரத்தில் நடக்க போகுது, நடந்தே தீருங்க, அதில் மாற்றமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பணம் கொடுக்கல் வாங்கல் ரீதியில் கொடுத்துட்டு பாதிக்கப்பட்டு நின்று இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, அந்த பணம் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய யோக பலன்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னா, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், கோடீஸ்வர வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்புகளை இந்த நேரத்தில் மட்டும்தான் நீங்கள் அடைய முடியும். அதற்குரிய முயற்சிகள் எடுத்தால் 100% ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மேன்மையை உண்டாக்கிடுவீங்க. அதுலேயும் உங்களுடைய ராசியில இருந்து இப்போ பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம் பலம் பெற்றதுனால திருமண முயற்சிகள் கைக்கூடி வந்துடும். நல்ல திறமை, ஆற்றல், மேன்மை எல்லாம் இருந்தும் பார்த்த பொண்ணு ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கும். மணமகளுக்கு மணமகன் கரெக்டான மணமகன் அமையாத சூழ்நிலைகள் எல்லாம் உண்டாயிருந்திருக்கும். இந்த நேரத்தில் மூவ் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் கிளிக் ஆகிடும். திருமணத்திற்கு போய் அதாவது உண்மையை சொல்லணும்னா அந்த மணவர வரைக்கும் போய் கூட கல்யாணம் நின்று இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் இந்த காலகட்டங்களை சந்தித்து பெற்றவங்களுடைய மன அழுத்தம், ஏன்னா அவங்களுக்குரிய தேவைகள், அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்குற விஷயங்கள், உங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றங்கள், உங்களுடைய வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் எதுவுமே இங்கே ஒரு ஒத்துழைப்பு இல்லாமல் குடும்பத்தில் எல்லாமே தடப்பட்டு நிற்குதுன்ற வேதனைகளோடு இருந்த உங்களுக்கு சுக்கிர பகவான் கலஸ்தரகாரகன், அவர் பார்வை டைரக்டாக 7ஆம் வீட்டில் வெல்றதுனால 100% உங்களுக்கு அருமையான ரிசல்ட் திருமண விஷயத்தில் கிடைக்குது. பிடிச்ச வாழ்க்கை நடக்கும். நல்லா பிடிச்சவங்க உங்களை பிரிஞ்சு இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் உண்டாயிருந்திருக்கும். அது மீண்டும் ஒன்றிணைஞ்சு சேரக்கூடிய வாய்ப்புகள் சொந்தம், பந்தம், உறவு முறைகளில் கிடைக்கும். குறிப்பாக மீனராசி என்பவர்கள் குடும்ப ரீதியில் வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதில் கணவன் மனைவி திருமணமாகி கொஞ்ச நாள்லேயே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை ஆளாயிருக்கும். காரணமே தெரியாமல் பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமை. கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, 100% சக்ஸஸை கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா புத்திரகாரகனும் 7ஆம் வீட்டில் பார்க்குறாரு, உங்களுடைய சுக்கிர பகவானும் 7ஆம் வீட்டை பார்க்குறாரு. கண்டிப்பாக சொல்கிறேன், மனைவினால் கணவனுக்கும் கணவனால மனைவிக்கும் புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய யோகம் பலன்கள் இந்த இடத்துல கிடைக்க போகுது. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. கடந்த 2 வருஷமாகவே குடும்பத்தில் விரய செலவுகள், ஹாஸ்பிட்டல் மருத்துவ செலவுகள், சிலர் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு கண்டம் தத்துக்கள், வண்டி வாகனங்கள் ரீதியில் விபத்துகளும், இன்னும் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழில் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டி வாகனங்களில் தேவையில்லாத செலவுகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாத்திற்கும் எதிர்மறைவாக இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க. தீராத கடன் சுமைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் மீனராசி என்பவர்களுக்கு உங்களுக்குரிய காலம் இது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, 100% சக்சஸ் அடைவீங்க. வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. அதே நேரத்தில் புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா தொடங்கிடுங்க. இந்த நேரத்தில் நல்லா சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க.
வேலைக்குண்டான முயற்சிகள் ரொம்ப நாளாக தேடுறேன், கிடைக்கல, நான் செய்கிற வேலையை என்னால் கண்டினியூ ஒரு இடத்துல நிலைச்சி வேலை செய்ய முடியலன்னு குழப்பத்தில் இருந்தீங்கன்னா அந்த மாற்றங்கள் இப்போ கிடைக்க போகுது உங்களுக்கு. குறிப்பாக வாழ்க்கை விஷயத்துல சில துரோகங்களை சந்திச்சிட்டீங்க. மீனராசி என்பவர்கள் பெண்கள் தன்னுடைய கணவன் சார்ந்த விஷயங்களில் தேவையில்லாத மூன்றாவது நபர்களுடைய இடையூறால அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளால இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சில துரோகங்களை சந்திச்சு அதனால மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. கணவனால அவருடைய செயல்கள் எதுவுமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத நிலைக்கு ஆளானவங்க மீனராசி அன்பர்கள் பெண்கள். ஏன்னா கெட்ட பழக்கங்களுக்கும் தேவையில்லாத சகவாசங்கள், நட்பு ரீதியில கூடா நட்பாலையும் சில பிரச்சனைகளாலையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைதி நிம்மதி சந்தோஷங்கள் உடைஞ்சு நிற்கக்கூடிய தருணங்களை சந்திக்கக்கூடிய நிலை மீனராசி அன்பர்கள் பெண்களுக்கு உண்டாகி இருக்கும். இதனால மன உளைச்சல் கண்டிப்பா இதெல்லாத்தையும் சரி செய்ய போறீங்க. அழகா மேனேஜ்மெண்ட் பண்ணி அற்புதமான லைஃபுக்கு கொண்டு வர போறீங்க. மொத்தத்தில் உங்களுக்குரிய ஒரு காலம் இது. முயற்சி செய்யுங்க. நீங்க நல்லதையே நினைச்சு நல்லதையே எண்ணி வந்த உங்களுடைய வாழ்க்கையில அந்த நல்லதற்குண்டான தீர்வுகள் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். அது மட்டுமல்ல, நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கு. ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் ரொம்ப முக்கியம். அந்த திசாபுத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இந்த கிரகங்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்து தான். ஒருவேளை இந்த sukran 7 பரல்கள் எல்லாம் பெற்றிருந்தால் உங்களுக்கு 100% ஜாக்பாட் பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒருவேளை 3க்கு கீழே வந்துட்டா நெகட்டிவ் ஆகிடும். பார்த்து செய்யுங்க. ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவும் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு கிளாரிட்டியும் சக்ஸஸ்ஃபுல்லையும் அடையக்கூடிய காலமாக இருக்கும். ஆக மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை 2025வது வருடத்தில் மாபெரும் வளர்ச்சி அடைய எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.